14/2025 திங்கள்கிழமை நாள் ராசி பலன். மேஷம். இன்று உங்களுக்கான நாள் சாதகமாக அமையும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உணவு பழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். ரிஷபம். சில அழுத்தங்கள் இருந்தாலும் கடைசியில் வெற்றி உங்களதே. வேலைப்பளு கூடும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் முடிவடையும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பாரம்பரிய வழிபாடுகள் செய்வது நன்மை தரும். மிதுனம். நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாள். விரிவான திட்டங்களை செயல்படுத்த ஏற்ற நாள். நண்பர்களிடமிருந்து ஆதரவு. காதல் முயற்சிகளில் வெற்றி. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட சிந்தித்து நடக்கவும். கடகம். மனநிலை சற்றே பதட்டமாக இருக்கலாம். தொழில் போட்டி அதிகரிக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள். வாக்குவாதங்களை தவிருங்கள். அமைதியான சூழலில் நேரத்தை கழிப்பது நல்லது. சிம்மம். சிறந்த யோசனைகள் மனதில் பிறக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம். சமூக தொடர்புகள் விரிவடையும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும். திடீர் பயணங்கள் இருக்கலாம். கன்னி. தடைப்பட்ட வேலைகள் இன்று முழுமை பெறும். முக்கிய வேலைகளில் கவனம் செலுத்துங்கள். வருமானம் அதிகரிக்கும். உடன்பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடக்கவும். ஆரோக்கியத்தில் சிறு கவலை ஏற்படலாம். துலாம். இன்று புதிய திசையில் யோசிப்பீர்கள். குழப்பங்கள் அகலும். நிதிநிலை கட்டுப்பாட்டில் வரும். காதல் வாழ்க்கையில் புத்துணர்ச்சி. தூய்மை மற்றும் நேர்த்தியை பேணுங்கள். விருச்சிகம். முடிவெடுக்கும் திறன் மேலோங்கும். விசாரணை வேலைகளில் வெற்றி. உயரதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் ஆரோக்கியம் மேம்படும். தன்னம்பிக்கையை உயர்த்தி கொள்ளுங்கள். தனுசு. புதிய திட்டங்களுக்கு முதல் கட்ட ஆமோதம் கிடைக்கும். பாராட்டு கூடும். கல்வி தொடர்பான முயற்சிகளில் வெற்றி. நண்பர்களின் துணை கிடைக்கும். வீண் செலவுகளை தவிர்க்க முயற்சிக்கவும். மகரம். முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்பு உண்டு. நம்பிக்கையுடன் செயல்படவும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். அதிக நேரம் வேலை செய்தால் சோர்வு ஏற்படும். கும்பம். சிறு திட்டங்கள் இன்றே வெற்றியை தரும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம். பிள்ளைகள் மூலம் சந்தோஷம். வெளியே செல்லும் போது கவனமுடன் இருங்கள். மீனம். கடின உழைப்புக்கு இனிப்பு பலன் கிடைக்கும். பணவரவுகள் மேம்படும். குடும்பத்தில் சிறு மகிழ்ச்சி நிகழும். தாமதமாக இருந்த வேலைகள் முடியும். உடல் ஆரோக்கியத்தை புறக்கணிக்க வேண்டாம். இன்று சிறந்த நேரம் காலை 9:15 முதல் 10:45 வரை. பரிகாரம்: விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்தால் நன்மை. பசுமை சூழல் உங்களுக்கு இன்று ஆனந்தத்தை தரும்.